மாறன் சீரியலில் இப்போ ராத்திரிடியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. அந்த ஒரு நபர் கண்மணி மேலே பழி போட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இருப்பினும் மாறன் வந்து சத்தியமாக நான் இந்த விஷயத்த அண்ணி மேலே வந்து நம்பவே மாட்டேன், அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க எதுவாக இருந்தாலும் செஞ்சேன்னா செஞ்சேன்னு சொல்லுவாங்க, அவங்க தான் பாண்டியன் மேலேயே வந்து சத்தியம் பண்ணுறாங்களே, நிச்சயம் இதுக்கெல்லாம் பின்னாடி வேற யாரோ இருக்காங்க, அது யார் என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. வீரா அவனை அடிக்க வேணான்னு சொல்லுமா, இந்த விஷயத்தை வந்து அப்படியே விட்டுருங்க, ஆனால் நிச்சயம் இந்த விஷயத்தில் கண்மணிக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு தெரியுது, கண்மணி மேலே யாரோ ஒருத்தவங்க பழி போடுறாங்க, அதுவும் நல்லாவே புரியுது, அவங்கள நான் கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டேன்னொன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம மாறன். டேய் இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும், சொல்ல புரியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது விஜய் ஆளை விடுங்கடா சாமின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து உள்ளே வந்து போகிறாங்க. எப்படி இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க, எவ்வளோ இவ்வளோ ஷார்ப்பாக வந்து இருக்காங்க, இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே, இவ்வளோ அறிவாக நம்ம திட்டம் போட்ட ஆளையே பிடிச்சிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராங்கன்னா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ தப்பு நடந்துக்கிட்டு இருக்கு, எது மூலியமாக நம்ம பண்ணுற விஷயத்தெல்லாம் ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலலாம் எதுவுமே தெரியாமல் இருந்துச்சு, ஆனால் இப்போ அடுக்கடுக்காக மாறன் மேலே ஒரு பழி போட்டிருந்தோம் வண்டி ஓட்டிகிட்டு வரப்போ, அதுலேருந்து ஈஸியாக வீரா வெளில வந்துட்டா, மாறனை காப்பாற்றிட்டா. இப்போ என்றானா திருப்பியும் மாறன் மேலே ஒரு ஆட்டத்தை வந்து ஆரம்பித்தா ஈஸியாக ஒரு 10 மணி நேரத்துக்குள்ளேயே யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறானா, நமக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க கேட்டால் மட்டும்தான் உண்டு, ஆனால் யாரும் கேட்குற மாதிரியே இல்லையே, எப்படா அது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதுக்கு பின்னாடி நம்ம தான் இருக்கோம் தெரிஞ்சு அவன் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது யாருமே இல்லை. அந்த ஒரு ஆள்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, டேய் என் பொண்டாட்டி உன்கிட்ட எப்பட்றா பேசுனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. விஜி வாய்ஸில் தானடா பேசுனா, ஏன்டா இங்கே வந்து எங்கள் அண்ணி மேலே வந்து தேவையில்லாமல் பழி போட்டு பேசுகிற, என்ன விஜி வந்து பேசுனா அப்படின்னு தானே எங்களுக்கு கூட தெரியாதா இதை கூட கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோடனே இவங்களால் எதுவும் பேச முடியல. சார் இது சின்ன பிள்ளை விளையாட்டெல்லாம் கிடையாது, நீங்கள் மாட்டுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுவீங்க, ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயத்தில் மாட்டுறது நான் தான். என்னடா ஓவராக நல்லவன் மாதிரி ரொம்ப ஓவராக வந்து பண்ணிகிட்டு இருக்க, என்னை மன்னிச்சிருங்க சார், இனிமேட்டு உங்கள் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன், எல்லாத்தையும் பண்ணிட்டு இனிமேட்டு வேற தலையிடுவேன் வேற சொல்லுவியான்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. நம்ம மாறன் வந்து அவங்கள விடுப்பா இவங்க போட்டோம், இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கியேன் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னொன்னே அவங்க இனிமேட்டு உங்கள் பஞ்சாயத்துலேயே நான் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ஓடி போகிறாங்க. அவனை பிடிச்சி விசாரிக்கணும், அதான் மாமாவே நம்பலைல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கண்மணி ஒரு பக்கம் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. யாருமே என்னை நம்பவே இல்லை, குறிப்பாக வந்து வள்ளியத்தை என்னை நம்பலை, வள்ளி நம்புறாங்களோ இல்லையோ நான் உன்னை நம்புவேன், நீ தான் உங்கள் அண்ணன் மேலேயே சத்தியம் பண்ணிட்டியே, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எப்படி உன்னை நம்பாமல் போவேங்கிற மாதிரி ராகவன் வந்து பேசுகிறாங்க. ஏங்க நீங்கள் என்ன நம்புறீங்களா?
நான் தான் சொல்லியிருக்கேன்ல கண்மணி, நீ நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் நீ தான் என்னோட மனைவி. நான் எப்போதும் உனக்கு தான் ஆதரவாக நிற்பேன். அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. என் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது நீ இது மாதிரி ஃபோன் பண்ணி பேசுனேங்கிற விஷயத்தெல்லாம் கேட்டா. ஆனால் நீ ஃபோன் மட்டும்தான் பண்ண, அங்கே நடந்ததுக்கும் எனக்கும் எந்த விதத்தையும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. இன்னொன்று உங்கள் அண்ணனை நான் நம்புகிறேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீங்கள் நம்பினதுக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்குன்னு யார் இருக்கா? ஏம்மா நான் இல்லையா உனக்குன்னு? நீ என்ன ஏற்றுக்காமல் இருக்கலாம், பிடிக்காமல் கூட உனக்கு போயிருக்கலாம், என்ன காரணம்னு எனக்கு தெரில. ஆனால் கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் என்றைக்காவது ஒன்று சேருவோங்கிற நம்பிக்கையில் தான் நானும் இருக்கேன். உனக்கு நிச்சயம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் இருக்கேன் கண்மணின்னொன்னே வேகமாக ஓடி வந்து ராவனை ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. நம்ம வீரா வந்து யோசிக்கிறாங்க, நிச்சயம் இதுக்கு பின்னாடி யாரு காரணம் என்ன காரணம்னு அவளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் யோசிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறேன். சரி யாருக்காவது ஃபோன் பண்ணுறாளான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அவள் யாருக்குமே ஃபோன் பண்ணுற மாதிரி தெரியல. அவள் கொஞ்சம் புத்திசாலி, ஏதாவது யார் மூலியமாக தெரிஞ்சிருக்கும்னு யோசிச்சுட்டு இருப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க விஜய். அம்மா இன்னைக்கு வேற லெவலில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, என்ன நடந்துச்சுன்னு முதல்ல தெளிவாக சொல்லு. நான் ஒரு பிரச்சனை பண்ணலான்னு சொல்லியிருந்தேன்ல பிரியாணி கடையில். ஆமாம் சொல்லியிருந்தேன். கடைசியில் வந்து என்ன தெரியுமா ஆச்சுன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி முடிக்கிறாங்க. அதுவும் கண்டுபிடிச்சிட்டாங்கண்ணே. ஏண்டி இத்தனை நாளாக நீ செய்கிற எந்த விஷயத்தையும் கண்டுபிடிக்காமல் இருந்தா அவங்க இப்போ கண்டுபிடிக்கிறாங்கன்னா உன் சைடு தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அதுவும் சாதாரண பிரச்சனையெல்லாம் இல்லை. இப்போ கூட நம்ம பேசுகிறத கூட அவங்க கேட்கலாம், அது மாதிரி இருக்கும், ஏதாவது யோசிச்சு பாருன்னு அவங்க அம்மா சூப்பர் ஐடியா கொடுத்துட்டாங்க. என்னம்மா சொல்கிற? அப்படியே சொல்கிற? சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னொன்னே அப்படியே டக்கு புக்குன்னு வெளில வந்துட்டாங்க. அந்த இடத்துல நம்ம மாறனும் வீராவும், என்னாச்சு வீரா, ஏன் வெளியில் வந்துட்ட? அவ இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க போறா, அதுவும் கூடிய சீக்கிரம். இதுதான் நம்மளோட ஒரு முக்கியமான விஷயம். இந்த இதை மட்டும் விஜி கண்டுபிடிச்சிட்டானா அதுக்கப்புறம் அவளை தடுத்து நிப்பாட்டவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் அது வேறையா, இன்னும் 2 நாளுக்குள்ள நம்ம எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சாகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை அம்மா சொல்கிற மாதிரி இந்த செல்ஃபோன் மூலியமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது திருப்பியும் அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுறப்ப ஏய் அவள் திருப்பியும் கால் பண்ணுறா, சரி கேட்போம், இப்போதைக்கு வேறு வழி இல்லைன்னு சொன்னோன்னே, ஏய் ஏன்டா என்னை மாட்டி விடணும்னு நினச்ச, எப்பட்றா அவங்க உன்னை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மேடம் என்னை மன்னிச்சிருங்க மேடம், எனக்கு வேறு வழியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் சரி என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, உங்கள் வாய்ஸில் எனக்கு வேறு நம்பர்லேருந்து கால் வந்துச்சு, எனக்கும் என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியல, அதுக்கப்புறம் தான் பேசினேன், ஒரு இடத்துக்கு வர சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான் இது மாதிரிலாம் நடந்துச்சு, வேறு ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி இருந்துச்சா, அவங்க கூட யாராவது ஒருத்தர் புதுசாக இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க விஜி. அப்படியெல்லாம் இல்லை மேடம், ஆனால் ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு, ஆனால் என்ன ஏதுன்னு எனக்கும் புரியல அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்க அம்மா சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க.
விஜி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறீங்க, ஆனால் இதுக்கெல்லாம் நினச்சி கவலைப்படுற ஆள்லாம் நான் கிடையாது, நான் பார்த்துக்கிறேன். ஆனால் இந்த வாட்டி நான் திருப்பி அடிக்கிறது வேற மாதிரி இருக்கும், கொஞ்ச நாள் அமைதியாக இருப்போம்னு சொல்லி விஜி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாறன் வேற எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே தெரிஞ்சு பேசின மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் நம்ம ராமச்சந்திரன் கூட கண்மணியை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஆட்டத்தை வந்து ஆரம்பித்தா அது எனக்கே தான் பிரச்சனையாகும். இப்போதைக்கு கண்மணி மேலே எல்லாருக்கும் சந்தேகமே வரலை வள்ளியை தவிர. அப்படி இருக்கும்போது சித்திக்கிட்ட நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பேசணும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு பேசாமல் இருக்கிறது கூட நல்லதாக தான் இருக்கும். கண்மணி மேலே பழி மட்டும் போட்டுக்கிட்டே இருப்போம், அப்போ தான் நம்மளை வந்து நம்புவாங்கன்னு அந்த இடத்துல கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க விஜி. ஒரு பக்கம் டேய் அடுத்தது நம்ம ஏதாவது செய்யணும்டா, அப்படியே வந்து இருக்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தான் நம்ம ராமச்சந்திரன் வந்து தூங்காமல் கொள்ளாமல் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம கண்மணி மாட்டுக்கும் வராங்க. வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. மாமா என்னை நம்பினதுக்கு ரொம்பவே சந்தோஷம். அம்மாடி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க, நீ என்னதான் உங்கள் அண்ணன் மேலே சத்தியம் பண்ணி சொன்னாலும் நீயும் இந்த வீட்டோட ஒரு பொண்ணு தான். நீ தப்பு பண்ணதான் நான் என்ன பண்ணுவேன், கண்டிக்கணும். உங்கள் அப்பா இருந்தால் உங்கள் அண்ணன் இருந்தால் என்ன பண்ணுவாங்களோ அதே தான் நானும் பண்ண முடியும். ஒன்னெல்லாம் அப்படியெல்லாம் வந்து விட்டுற மாட்டேன். நீ இந்த வீட்டோட மூத்த மருமக, உனக்கு பொறுப்பெல்லாம் நிறையாவே இருக்குது வீராவோட. ஆனால் என்ன பண்ணுறது, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க.